வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்மளோட 8th day weight loss challenge பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் நம்மளோட ரொட்டீன் ஆஃப் ஒர்க்கை வந்து கண்டினியூஸ் பண்ணுறோம். இந்த ஒர்க்கு ப்ளஸ் வந்து இதை எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு நிறைய டைம் தேவைப்படுது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு இந்த ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அதை வீடியோவாக எடிட் பண்ணி நைட் நேரத்துக்குள்ளே போடணுன்னா அது ரொம்ப டைம் டிலே ஆகுது. ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத நேரத்தில் ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கு லேட் ஆகிறதுனால சம் வீடியோஸ் நம்மளால் ஆட் பண்ண முடியல. கண்டினியூஸாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் நம்மளோட வீடியோஸ் பார்க்க பார்க்க உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுற எண்ணம் வரலாம். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணலாம். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த சிம்பிள் எக்ஸசைஸை உங்களால் பண்ண முடியும் நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு உரிய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நான் ஏன் வெயிட் லாஸ் பண்ணணும், நான் வெயிட் லாஸ் பண்ணால் எனக்கு என்ன யூஸு, நான் இப்படியே நல்லா தானே இருக்கேன் அப்படின்றத நீங்கள் என்கிட்ட கொஸ்டினாக கேட்குறது எனக்கு புரியுது. பட் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுது, ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கு, ஜாக்கிங்கு இந்தமாரி ஒரு சில விஷயங்களை வந்து மற்றவங்க மாரி உங்களால் யூஸ்வலாக செய்ய முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் செய்யறதுக்கு ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு ரொம்ப மூச்சு இறைக்கும், ஒரு ஃபீல் குட்டாக இருக்காது. அப்போ தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த எக்ஸசைஸை வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கூட ஜஸ்ட்டு ஒரு 50 மீட்டர் ஓடி பாருங்கள், ஃபாஸ்ட் ரன்னிங் ஓடி பாருங்கள், ஒரு 20 செகண்ட்ஸ் ஓடி பாருங்கள். நீங்கள் ஓடுறப்ப உங்களோட ஃபீலிங்ஸ் தெரியும், நீங்கள் எவ்வளோ லேசியாக இருக்கீங்க, உங்களோட ஃபிட்னஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து லோவாக இருக்குன்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். நீங்கள் அதை பேஸாக வச்சு கூட நீங்கள் இந்த ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் தான் சொல்லித்தரேன். ப்ளஸ் நான் அதை தான் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன் நான் இந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன்னா, இதை நீங்கள் பார்த்தாது உங்களுக்கு இதன் மூலயமா உங்களுக்கு பண்ணணுன்ற எண்ணம் வரலாம். அதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோஸை வந்து இதை கண்டினியூ ரொட்டேஷனில் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? இதை தவிர்த்து நம்ம நிறையா வீடியோஸ் நம்ம ஃப்யூச்சரில் போடுவோம். ப்ளஸ் வந்து நம்மளோட ஒர்க் அவுட்டை வந்து இன்னும் அதிகரிக்கணும், டைமிங்கை வந்து இன்னும் அதிகரிக்கணும். அதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு மோட்டிவாக இருக்குது. என்னால் இதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. என்னோடய ஃபுல் டைமை நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து என்னோடய ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் அவுட்டை எடிட் பண்ணி நான் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் செலவாகுது. பட் இது இருந்தாலும் இதை நம்ம பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கிறதுனால மட்டும்தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஃபிட்னஸையும் கொண்டு வாங்க. அதுதான் என்னோடய பெரிய கிரெடிட்டு. ஏன்னா நம்ம வந்து ஃப்யூச்சரில் எனக்கு நான் வெயிட் லாஸ் பண்ணுவேன்ற நம்பிக்கை, கான்ஃபிடென்ட்டு அதிகமாக இருக்குது. நான் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணி இந்த 100வது வீடியோ போடுறப்ப என்னோடய பெல்லி ஃபேட்டு சுத்தமாக இருக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், ஏன்னா ஃபாலோ பண்ணுங்கள். கண்டினியூஸாக இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கலனா கூட பரவாயில்ல, 100வது நாள் நான் வீடியோ போடுறப்ப என்னோடய பெல்லி ஃபேட் ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகிருக்கும். இதை நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். இதை ஏன் நான் உங்கள்கிட்ட இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா, நீங்களும் இந்தமாரி ஒரு 100 டேஸ் சேலஞ்ச் எடுத்து இந்த ஒர்க் அவுட்டை பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பெல்லி ஃபேட் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணால் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணலாம். பட் நீங்கள் ஒன்ஸ் இதை வந்து உங்களோட சேஞ்ச் ஓவரை கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களால் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். அதுக்காண்டியாவது நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ தான் காசு கொடுத்து ஜிம்மில் ஜாயின் பண்ணாலும் நீங்களாக ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட பாடி பில்ட் ஆகும். நீ வந்து ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம போய் இப்போ ஜிம்மில் ஜாயின் பண்ணுறோம். இதெல்லாம் எல்லாருமே பண்ணிருப்பாங்க, நானுமே பண்ணிருக்கேன். ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து நம்ம ஜிம்மில் ஜாயின் பண்ணுவோம். கரெக்டாக ஒரு மாதம் போவோம். ஆனால் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு சோம்பேறி ஆகி இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு போகலான்ற வார்த்தை வந்து நமக்கு எப்போ ரிமைண்ட் ஆகும்னா அந்த வருஷத்தோட டிசம்பரில் தான் ரிமைண்ட் ஆகும். நம்ம இந்த வருஷம் நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்தோமே, இப்படி பண்ணிட்டோமே, சரி நெக்ஸ்ட் வருஷமாவது நம்ம பண்ணணும், நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணணும், நம்ம எப்படியாவது வந்து ஃபிட்னஸாக இருக்கணும், நம்ம பாடி பில்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அடுத்த வருஷமும் நம்மளால் அதேமாரி தான் கண்டினியூவாக பண்ணிகிட்ருப்போம். இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்ற ஃபஸ்ட்டு எண்ணத்தோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதை வந்து கண்டினியூஸாக நம்ம பண்ணுறோம். 100 வீடியோஸ் நம்ம போடுறப்ப நம்மளோட பெல்லி ஃபேட் ரெடியூஸ் ஆகிருக்கும். நீங்களும் பாருங்கள், நானும் உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வந்து என்னோடய பெல்லி ஃபேட்டை குறைச்சி ஸ்லிம் அண்ட் ஃபிட்டாக இருப்பேன்றது. நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இந்த ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.